ஓம் முருகா சரணம். குடும்பம் செழிப்பாக இருக்க வைகாசி விசாக திருக்கல்யாண பாலசுப்பிரமணியன் அருளால் இந்த நாள் இனிய நாளாக இருக்க புரிதலும் நிதானமும் முக்கியமானதாகும். குடும்பத்தில் அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லோரும் சேர்ந்து பயணிக்கும் போது நிம்மதி தானாக வந்து சேர்ந்துவிடும். அதேபோல் சிறந்த துணை என்பது உடனிருப்பதோ உணவளிப்பதோ உடையளிப்பதோ கிடையாது. எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பளிப்பதே இது சிறந்த துணையாக இருக்கும். அப்படி சரியாக நடக்கும் பட்சத்தில் குடு இன்பம் என்பது தானாக வந்து அமைந்துவிடும், குதூகலமாக இருக்கும். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.